வாக்காளர்கள் அந்த பகுதியில் எவ்வளவு வாக்காளர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு பொதுமக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சந்திக்கும் பிரச்சனை என்ன, தேர்தல் புறக்கணிப்பு என்ற முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்களே, அவர்களோடு அதிகாரிகள் தற்பொழுது வரை பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்களா, சொல்லுங்க.
வணக்கம் மோகன். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கி தற்போது நடைபெற்று வருகிறது. Salem மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் பொதுமக்கள் தங்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் கேட்டு தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் Salem மாவட்டம் ஏற்காடு தொகுதியை பொறுத்தவரைக்கும், ஏற்காடு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரைக்கும் கள்ளக்குறிச்சி மக்களவை தொகுதிக்கு உள் சேர்ந்தது. இந்த பகுதியை பொறுத்தவரைக்கும் ஏற்காட்டிலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செங்கல்பாடி கிராம மக்கள், அந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு மயான வசதி இல்லாததை கண்டித்து தற்போது தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி இன்று காலை முதல் அந்த கிராம மக்கள் வாக்களிக்காமல் வாக்குச்சாவடிகளை புறக்கணித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. கடந்த 15 நாட்களுக்கு முன்பாகவே இந்த பகுதி கிராம மக்கள் அதாவது தங்களுக்கு மயான வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், 2 கிலோமீட்டர் தொலைவில் சாலை வசதி அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தனர். உடனடியாக அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். உடனடியாக தேர்தலுக்குள்ள உள்ளதாகவே தங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். மேலும் அந்த பகுதியில் பொறுத்தவரைக்கும் தனியார் எஸ்டேட் பராமரிப்பு சில வேலி மட்டும் அப்புறப்படுத்துமாறு கேட்டிருக்காங்க. இந்த நிலையில தற்போது தேர்தல் தேதி இன்று வரை அந்த அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாததால் கிராம மக்கள் தற்போது தேர்தலை புறக்கணித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இது தற்போது வரை ஒரே ஒரு வாக்கு மட்டும்தான் அந்த கிராமத்தில் பதிவாகியுள்ளது. தொடர்ச்சியாக அங்கு இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகள் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். 2 முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் பொதுமக்கள் சமாதானம் அடையாததால் தொடர்ச்சியாக அந்த பகுதி மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு முன்பாக கருப்பு கொடி கட்டி தேர்தலை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதே போல் Salem மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டிருக்காங்க. அதே போல Salem மாவட்டம் எடப்பாடி அடுத்துள்ள சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடங்கண சாலை பகுதியில கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தர கோரியும் அப்பகுதி மக்கள் வாக்காளர்கள் வந்து தேர்தலை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. மோகன்.
ஏற்காடு மலை கிராமத்தில் இன்னும் ஒருவர் கூட வாக்கு செலுத்தாத நிலையில் தேர்தல் புறக்கணிப்பில் அந்த மக்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழலில் அவர்களின் கோரிக்கைகளையும் விரிவான விவரங்களையும் வழங்கியதற்காக நன்றி ரியாஸ்தீன். கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஷெர்லியிடம் கேட்கலாம். ஷெர்லி, அங்கு ஏற்பட்டுள்ள அந்த பிரச்சனை குறித்து முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.